சரணாகதிக்கான டெஃபினிஷன் வேதம் சொல்லியிருக்கு. வேதத்துல கட்டோபனிஷத் என்ற பகுதி உபனிஷத்துகள்ல அந்த கட்டோபனிஷத் சரணாகதியை டிஃபைன் பண்றது. எந்த இடம்னா, நச்சிகேதஸ்னு ஒரு அஞ்சு வயது சிறுவன், அவன் வந்து யமன் கிட்ட கேட்கறான் இந்த கேள்வி, மோக்ஷம் மோக்ஷங்கிறாளே மோக்ஷம்னா என்ன? அடுத்த கேள்வி, அந்த மோட்சம் அடைவதற்கான வழி என்ன, இதை எனக்கு சொல்லுன்னு ஐந்து வயது சிறுவன் நச்சிகேதஸ் யமதர்மராஜாட்ட கேட்டான். அதுக்கு யமன் பதில் சொல்றான், பகவானை போய் அடைந்து அவனை அனுபவித்து தொண்டு செய்வதுதான் மோட்சம். அந்த மோட்சத்தை எப்படி அடையணும்னு கேட்கறான் நச்சிகேதஸ். அதுக்கு யமன் பதில் சொல்றான், இதுலதான் சரணாகதி டெஃபினிஷன் வருது. யமன் சொல்றான், நிறைய பகவானை பத்தி பேசின்னு இருக்கிறதுனாலயோ சிந்திப்பதாலோ மட்டும் பகவானை அடைய முடியாது. அதுக்காக பேசாத சிந்திக்காதன்னு அர்த்தம் இல்லை. பேசுவதாலும் சிந்திப்பதாலும் மட்டும் உன்னால பகவானை அடைய முடியாது. அவனையே தியானம் பண்றேன், அடைஞ்சிட முடியுமான்னா முடியாது. நான் இது மட்டும் போதாது, அப்ப என்னதான் பண்ணணும்னு கேட்டான். அந்த பகவான் மனசு வைக்கணும், இவன் என்ன அடையட்டும்னு.